ஹலோ வியூவர்ஸ், இது தக்காளி ஜாம் மாதிரியே தக்காளியோட இன்னொரு வெரைட்டி தக்காளி ஊறுகான்னு சொல்லுவோம். நீங்கள் ஜாம்னு வேணாலும் சொல்லிக்கலாம். அதுக்காக நான் இன்றைக்கி ஒரு கிலோ தக்காளி, மூணு கட்டி பூண்டு, பத்து வரமிளகாய் எடுத்திருக்கேன். பூண்டை உரித்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு ஒரு கொஞ்சமாக சுடுதண்ணி காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சிருந்த தக்காளி இதில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருந்த தக்காளி அண்ட் மிளகா ரெண்டையுமே இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. இது சுடுதண்ணிலேயே நல்லா வெந்துடும். சூடு ஆறுனதுக்கப்புறம் தண்ணியிலேருந்து தக்காளி எடுத்து நீங்கள் தோலை உரிச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி நல்லா உரிக்க வரும். இது எல்லாத்தையுமே எல்லா தக்காளியிலையுமே உரித்து வச்சுக்கோங்க. தோலெல்லாம் உரித்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. நான் எல்லா தக்காளியும் தோலெல்லாம் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். மேலே இருக்க அந்த காய் மாதிரி இருக்கும் இல்லையா, அதையும் எடுத்துட்டேன். அடுத்து நம்ம தண்ணியில் போட்டு வச்சுருந்த வரமிளகாயை எடுத்து இதில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சிங்கனாலும் போதும். நெக்ஸ்ட்டு தக்காளியை ஆட் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சம் கொஞ்சமாக தக்காளியை ஆட் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி அரைக்கும் போது உங்களுக்கு தக்காளி எதுவும் அரையாமல் இருந்துச்சு அப்படின்னா எல்லாத்தையும் எடுத்து நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க.
தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு ஒன்றரை கரண்டி அளவுக்கு.
நான் நார்மல் ரீஃபைண்ட் ஆயில் தான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு நல்லெண்ணெய் வேணுனாலும் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை கடலை எண்ணெய் வேணுனாலும் ஆட் பண்ணிக்கலாம். அது உங்கள் விருப்பம்தான். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கறிவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த பூண்டையும் ஆட் பண்ணி நல்லா வணக்கி விடுங்க. இந்த அளவுக்கு ப்ரௌன் கலரில் வரணும். எனக்கு ஒன்று ரெண்டு பூண்டு ப்ரௌன் கலரில் வந்ததுனால நான் அடுத்து தக்காளி அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை எடுத்து இதில் ஆட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா கொதிக்கணும். நல்லா கொதித்து இந்த மாதிரி அல்வா பதத்துக்கு வரத்துக்கு ஒரு கால் மணி நேரமாவது உங்களுக்கு எடுத்துக்கும். இந்த அளவுக்கு நல்லா கொதித்து எண்ணெயெல்லாம் மேலே வந்துடுச்சு அப்படின்னா தக்காளி ஊறுகாய் ரெடி. நீங்கள் அடுத்த டைம் ஊருக்கு போகும்போது இந்த மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு போங்க. உங்களுக்கு சாப்பிடவும் நல்லாயிருக்கும், காரசாரமாகவும் இருக்கும். இதை ஒரு பாக்ஸில் போட்டு நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ நாள் வருதோ அந்த அளவுக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க. நான் இன்றைக்கி இதை சப்பாத்தியோடு தான் சாப்பிட்டேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா.